அம்மாடி வித்யா, sweet எதுவும் பண்ணுறியாடி?
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, என்ன பண்ண?
பாம்பே அல்வா பண்ணுறியா?
சரிங்கம்மா, பாம்பே அல்வா பண்ணுறோம்மா.
ஓகேம்மா.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட்ஸ்க்காக பாம்பே அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கப்பு கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவுக்கு ரெண்டு கப்பு சுகரு ஜீனி. நம்ம நட்ஸு நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணும் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன கொஞ்சமாக ஃபுட் கலரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள், இது கால் கப்புக்கு கொஞ்சம் கூட, ஒரு ஸ்பூன் கூட நெய். நெய் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறோம். இனிமேல் வந்து நம்ம இந்த பாம்பே அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அல்வா நம்ம கொட்டுறதுக்காக அல்வா செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம இதில் கொட்டுவோம். அதுக்காக இப்போயே அது மேலே கொஞ்சம் நட்ஸு கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம. இப்போ இந்த ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். நம்ம இதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இந்த கார்ன்ஃப்ளேக் மாவை நம்ம கரைச்சிக்கணும். கம்மி பண்ணக்கூடாது, கூட தான் கூட இருந்தாலும் பரவாயில்ல. கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டி கெட்டியாயிடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. நான் இப்போ கரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட்டி இல்லாமல் கரைக்கணும். கரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டோம். இப்போ ஜீனி பாகு வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம் பாம்பே அல்வாக்கு. இப்போ ரெண்டு கப் சுகர் போட போகிறோம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இப்போ வந்து சர்க்கரை கரைஞ்சிட்டே இருக்குது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை செய்யணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோலேயும் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், சர்க்கரை இதுக்கு பாகு பதம்லாம் இல்லை, சர்க்கரை கரையிற அளவுக்கு தான். நம்ம இப்போயே வந்து இந்த ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். அதை வச்சு இப்படியே கலந்துகிட்டே இருக்கலாம். நல்லா கரைஞ்ச உடனே காமிக்கிறேன் பாருங்கள். கரைஞ்சோடனே மாவு ஊற்றிட வேண்டியதுதான். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். ரொம்ப ஹையும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை கை விடாமல் கிண்டணும். இது சீக்கிரம் ஆகிடும் இந்த அல்வா, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஆகிடும்.
அப்படியே வெந்ததெல்லாம் அப்படியே எல்லா இடமும் சேர்ந்தாப்புல ஒத்தரனே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே வெந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்டியில் இங்கெல்லாம் அப்படியே பிடிக்கும் பாருங்கள், அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடணும் ஏலக்காய் தூள் எல்லாம், ஏன்னா அதுக்கப்புறம் இது வந்து இதாகாது. இப்போ வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுறலாம். இது பார்த்திங்கன்னா இப்படி எடுத்தால் இப்படியே சும்மா இப்படி சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும், பீஸ் போட முடியாது. அப்படியே சட்டியில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். பாம்பே அல்வானாலே நட்ஸு ஃபுல்லாக இருக்கும். நட்ஸ் இருந்தால் தான் அதை நம்ம அல்வாவில் வந்து இது போட மாட்டோம், முந்திரி மட்டும்தான் போடுவோம். பாம்பே அல்வாவில் எல்லா நட்ஸும் போடுவாங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிச்சிருக்கோ அதை போடுங்க. நான் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணு போட்டிருக்கேன். ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன், அவ்வளோதான். நெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி தெரிஞ்சுன்னா நம்ம எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். ஏற்கனவே ப்ளே இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிளேட்டில் நம்ம நெய் தடவி கொஞ்சம் நட்ஸு போட்டு வச்சுருப்போம். அப்போ இப்படி ஈஸியாக சுத்த முடிஞ்சு. இப்போ சுத்த முடியல பாருங்கள், டைட் ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் ஓரம்லாம் பாருங்கள், அப்படியே இந்த நெய் வருது பாருங்கள். அவ்வளோதான். இதை எடுத்து இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிடணும். ஊற்றுறீங்களா?
Halwa வலிக்கிட்டு வர்றது. இப்போ இதை வந்து பிளேட்டில் ஊற்றி வச்சுட்டோம் பாருங்கள். அப்பாட்டுக்கு அப்படியே நிற்கிது. அவ்வளோதான். இது டூ ஹவர்ஸ் நம்ம இதை தொடவே கூடாது, அப்படியே இருக்கணும். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாம்பே அல்வா ரெடி. இப்போ சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறுனா பீஸ் போடலாம், சூடாகவும் சாப்பிட்றலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பிளேட் மாற்றி திருப்பி போட்டுட்டு நம்ம கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக கட்டாயி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இதை அப்படியே பீஸ் போட்டுடலாம் நம்ம.
கழுவிட்டு வச்சுக்க. பெஸ்ட்டு. கழுவிட்டா பழுத்தா போகுது. சீப்பு தான் போட்டேன். கழுவிட்டு எடுத்து வச்சுக்க.
அழகாக பீஸ் போட வருது பாருங்கள்.
போ, நான் வரேன், நானும் வரேன்.
சூப்பராக இருக்கு பாருங்கள் பீஸ் போட்டது. நம்ம அல்வா ஃபுல்லாக கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சுட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக கடையில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு, பீஸும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. ரொம்ப ஈஸி, ஈஸியாக செஞ்சிடலாம். தீபாவளிக்கு நீங்கள் எல்லாருமே பண்ணலாம் வீட்டில், அவ்வளோ ஈஸியானது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.